தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ள நிலையில் சென்னை காசிமேடு மீன் சந்தையில் மீன்வளத்துறை அதிகாரிகள் அதிரடி ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நிர்மல். வணக்கம் நிர்மல், எவ்வளவு அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள், முழு விவரங்கள்?
வணக்கம். தமிழகத்தில் இந்த ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினாலாம் தேதி வரை மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த காலங்களில் சிறிய வகையான பைபர் படகுகளில் சிறிது தூரம் வரையும் கடலுக்கு சென்று மீன் பிடித்து செல்லலாம் என்று மீனவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் காசிமேடில் வெளிமாநில மீன்கள் விற்கப்படுகிறதா தொடர் வதந்திகள் பரப்பப்பட்டு வந்த நிலையில் இந்த காசிமேடு பழைய ஏலக்கூட பகுதியில் மீன்கள் விற்கப்பட்டிருந்த போது காசிமேடு மீன்வளத்துறை அதிகாரி திரு நாகேஷின் அறிவுறுத்தலின் பேரில் சுமார் நான்கு மீன் மீன்வள அதிகாரிகள் சோதனை செய்தனர். சோதனையில் வெளிமாநில மீன்கள் விற்கப்படுவதில்லை எனவும் எந்த மீன்களின் விதை வகையும் அதிகப்படியான வரத்துகளை கொண்டுள்ளது எனவும் கணக்கெடுத்தும் பகுதியில் சுகாதாரமாக உள்ளது என்று சோதனை செய்து சென்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.